Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம மாமியார் வீட்ல நியூ இயர் செலிப்ரேட் பண்ண வீடியோ தான். ஆக்சுவலா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ண வீடியோ பார்த்திருப்பீங்க, அது வந்து அம்மா வீட்ல. நியூ இயர் எப்பவுமே மாமியார் வீட்ல தான். ஏன் நீங்க கிறிஸ்மஸ் மாமியார் வீட்ல கொண்டாட மாட்டேங்க அப்படின்னு கேட்பீங்க. எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, நியூ இயர் அப்படின்னாலே ஹஸ்பண்ட் வீட்ல தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு. சோ அதனால அம்மா வீட்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், மாமியார் வீட்ல நியூ இயர் செலிப்ரேஷன். எங்களுக்கு நைட்டு லெவன் தேர்ட்டிக்கு சர்ச்ல ப்ரேயர் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு நைன் ஓ கிளாக்குலாம் நாங்க சாப்பிட்டுட்டு அப்படி எங்க வீட்டு குட்டீஸ் எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு எல்லாரும் ஃப்ரெஷ் ஆகி அப்படியே ரூமுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நியூ இயர் அப்படின்னாலே மோஸ்ட்லி எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய வெட்டிங் சாரீ தான் கட்டுவாங்க. அவங்க கல்யாணத்துக்குன்னு என்ன சாரீ வாங்கினாங்களோ அதை கட்டுவாங்க. இது வந்து கண்டிப்பா இந்த சாரீ தான் கட்டணும் அப்படிங்கிற ரூல்லாம் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க இல்லையா, சோ அவங்க எல்லாம் அப்படி கட்டியிருக்காங்க. அது அப்படியே இப்போ பாத்தீங்கன்னா இப்ப வர உள்ள ஜென்ரேஷன் அதை ஃபாலோ பண்றாங்க. நிறைய பேருக்கு கட்ட விருப்பம் இருக்காது. சோ அவங்க பாத்தீங்கன்னா புது சாரி எடுத்துக்குவாங்க. நிறைய பேருக்கு சாரி டேமேஜ் ஆகிருக்கலாம், அவங்க எல்லாம் கட்டியிருக்க மாட்டாங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா வயசான பாட்டிகள் கூட கெட்டுறதை நான் பாத்திருக்கேன். இப்ப வர கூட அவங்க கட்டுறதையும் நான் பாத்திருக்கதான் செய்யறேன். சோ எல்லாத்துக்கும் அது ஒரு நல்ல ஒரு மெமரிஸ் தானே. நம்மளுடைய வெட்டிங் அப்படின்னாலே அது ஒரு சூப்பரான ஒரு மெமரிஸ். ஸோ வெட்டிங் சாரி அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு தனி ஃபீல் இருக்கதான் செய்யும். நம்ம கல்யாணத்துக்கு கட்டியிருப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு கல்யாண சாரி தான் கட்டியிருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கெட்டுறதுக்கு அதுக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னா அது இருக்கவே இருக்காதுதான். ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த சாரி நம்ம கட்ட மாட்டோம் இல்லையா. சோ அதனால வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நியூ இயருக்கு இப்படி கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம அவ்வளோ ரேட் கொடுத்து எடுத்ததுக்கு வருஷம் வருஷம் ஒரு வாட்டி கட்டிட்டு அதை யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால நானும் என்னுடைய வெட்டிங் சாரி தான் எப்பவுமே கட்டுவேன். லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸா இந்த சாரி தான் கட்டிட்டு இருக்கேன். என்னுடைய வெட்டிங் சாரி பாத்தீங்கன்னா இதுதான். நல்லா டார்க் மெரூன் கலர்ல கோல்டன் பார்டர். இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆரி ஒர்க் பண்ணிருப்போம். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சா. நான் பிளவுஸ் வந்து ஒரு டைம் லாஸ்ட் இயர் மட்டும் தான் பிரிச்சு விட்டேன். மத்தபடி அந்த பிளவுஸ் இன்ன வரை நல்லா செட் ஆகுது. இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகுச்சு அப்படின்னா செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம அதை வேற பிளவுஸ் எடுத்து ஆரி ஒர்க் போட்டு அப்படி மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். சாரி வந்து நல்லா சாஃப்ட் தான், அதனால நல்லாவே படிஞ்சு நிற்கும். நம்மளுக்கு அயன் பண்ணணும் அப்படின்னு இருக்காது. ஆனா வந்து நான் என்ன பண்ணுவேன்னா ஃபர்ஸ்டே பிளீட்ஸ் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். பின் குத்தணும் அப்படின்னா டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கிளிப் போட்டு வச்சிருப்பேன். ஸோ அப்படி நம்ம பிளீட்ஸ் மட்டும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம கட்டும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்டே பிளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு கட்டியாச்சு. அப்புறம் எப்பவும் போல லைட்டா மேக்கப் போடுறது தான். நான் மேக்கப் பண்றது வீடியோ போடுங்க அப்படி சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால நான் இதையும் அப்படி வீடியோல கவர் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கருவளையம் கொஞ்சம் எனக்கு ஜாஸ்தியா இருக்கும், அதுக்காக தான் கன்சீலர் போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யார்ட்லி பவுடர் போட்டுக்கிறது. ஐஸ்க்கு வந்து ஐலைனர், ஐ ஷேடோ இவ்வளவுதான். ஐப்ரோ பாத்தீங்கன்னா அந்த ஐலைனர் இருக்கு இல்லையா, அதுலயே ப்ரஷ்ஷை டச் பண்ணி டச் பண்ணி ஐப்ரோஸ் ஃபில் பண்ணிக்குவேன். எனக்கு ஐப்ரோஸ் அந்த அளவுக்கு ஒன்று டார்க்கா இருக்காது. ரொம்ப டார்க்கா போட்டாலும் என்னுடைய ஃபேஸ்க்கு அது வந்து சூட் ஆகாது. அதனால நான் கொஞ்சம் லைட்டாவும் இல்லாம கொஞ்சம் டார்க்காவும் இல்லாம மீடியமா போட்டுட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபைனலா லிப்ஸ்டிக். லிப்ஸ்டிக் போட்டா மட்டும் தான் நம்முடைய ஃபேஸே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டான ஒரு லுக் கொடுக்கும். ஸோ அதனால அதை போட்டாச்சு. அப்புறம் அப்படியே போட்டீங்கன்னா ஜுவல்ஸ் போட்டு ரெடி ஆயாச்சு. இந்த ஜுவல்ஸ் போட்டு வீடியோ போட்டாலே எனக்கு வர்ற கமெண்ட் என்னன்னா, எதுக்கு இவ்ளோ ஜுவல்ஸ், சர்ச்சுக்கு எதுக்கு இவ்ளோ ஜுவல்ஸ் அப்படின்னு. அப்ப எதுக்கு தாங்க ஜுவல்ஸ் போட்டு போகணும்னு எனக்கே தெரியல. நானே ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் ஊர் பக்கமே வரேன். ஒரு இருபது நாள் தான் இங்க ஊர்லயே இருக்கும். அதுல ரெண்டு வாரம் சர்ச்சுக்கு போவோம். இதுல வந்து ஜுவல்ஸ் இங்க போடாம வேற எங்க போடணும்னு எனக்கு தெரியல. அது இல்லாம நிறைய நம்ம நார்த் தமிழ்நாடு பக்கம் பாத்தீங்கன்னா அவ்வளவா ஜுவல்ஸ் போடுற பழக்கம் இருக்காது. ஆனா அதே இது சவுத் சைட் பாத்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸ் போடுறதுதான் பழக்கமே. கல்யாணத்துன்னு ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கிற கேள்வி எவ்வளவு நகை போடுவீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. எங்க ஊர்ல மினிமம் தேர்ட்டி பவுனாவது எல்லாரும் போட்டிருப்பாங்க. நான் மட்டும் தான் இவ்வளவு போடுவேன்னு இல்லை, எல்லாருமே போட்டிருப்பாங்க கல்யாணத்தோடயே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வீடு வாங்கணும் இல்ல லேண்ட் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதை வந்து வித்து வாங்குறது அப்படி ஏதாவது இருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா மோ பேசிக்கா எல்லார் வீட்லயுமே நிறைய ஜுவல்ஸ் வச்சிருப்பாங்க. அதனால நான் மட்டும் இவ்வளவு போடல, அதனால எல்லாருமே போடதான் செய்வாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் வந்து வேற சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னீங்க. எனக்கு அவ்வளவா வேற ஹேர் ஸ்டைல் பண்ணவே தெரியாது. ஆனா என்னுடைய நாத்தனார் பாத்தீங்கன்னா அவங்க சூப்பரா ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணி விடுவாங்க. அவங்ககிட்ட தான் கேட்டிருந்தேன் எனக்கு வந்து பண்ணி விடுங்க அப்படின்னு. நான் என்னால ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு ரெடி ஆனதும் அவங்க வந்து எனக்கு அப்படியே ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டாங்க. நான் ஷார்ட்ஸ்லயே இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் இது உங்களுக்கு நல்லா இருக்கு, சூட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா எனக்கு இதை பண்ண தெரியாது. எப்பெல்லாம் ஊர் பக்கம் வரமோ அப்ப என்னுடைய நாத்தனார் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வச்சு இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஸோ இப்போ பூலாம் வச்சுட்டு கம்ப்ளீட்டா ரெடி ஆயாச்சு. பூவோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி தான். அது இங்க எங்க விளாத்தி குளத்துல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெள்ளை பிச்சி கிடைக்கவே இல்லை, கலர் பிச்சி தான் கிடைச்சது. அதுவே பார்த்தீங்கன்னா ஐம்பது அரும்பு வந்து எண்பது ரூபாய் சொன்னாங்க. நூறு பூ வந்து நூத்தி அறுபது ரூபாய் சொன்னாங்க. வாங்கி நாங்க கெட்ட தான் கொடுத்தோம். ஏன்னா நாங்க நிறைய பேர் இருக்கோமா, நம்ம வந்து கட்டின பூவே வாங்கணும் அப்படின்னா ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதனால எப்பவுமே வாங்கி கட்ட கொடுத்துருது அப்படின்னா கொஞ்சம் தாராளமா வச்சுக்கலையா. ஸோ அப்படியே ட்ரிஷான் அப்பா ரெடி ஆயிட்டாங்க, மாமியார் ரெடி ஆயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய நாத்தனார் அவங்க குழந்தைங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க. அக்கா மச்சான் பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரெடி ஆனதுனால தனியா நாங்க ஒரு கார்ல போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால அக்கா மச்சான் அவங்க ரெண்டு குழந்தைங்க மட்டும் தனியா அவங்க கார்ல வந்துருவாங்க. நாங்க மட்டும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கோம். எல்லா குட்டீஸையும் ரெடி பண்ணி விட்டு நாங்களும் ரெடியாகி போனோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா வந்து ரூமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுவோம் இல்லையா. ஸோ எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போறதுக்கு அப்படிங்கும்போது ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப சீக்கிரமாவே கிளம்பிட்டோம். லெவன் தேர்ட்டிக்கு சர்ச்சு, லெவன் டுவெண்ட்டிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஃபாஸ்டாவே இந்த வாட்டி கிளம்பியாச்சு. எங்க வீட்டுல இருந்து சர்ச் போக பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நம்மளுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் தூரம் தான். பைக்கு இல்லைன்னா கார்ல தான் போக முடியும். ஸோ அப்படியே கிளம்பி போயாச்சு. சர்ச்ல பாத்தீங்கன்னா ப்ரேயர் வந்து நம்மளுக்கு எப்படியும் ஒரு மூணு மணி வரை நமக்கு நடக்க தான் செய்யும். ஸோ அந்த சர்ச் நடந்தது எதுவுமே நான் வீடியோல கவர் பண்ணவே இல்லை. ஏன்னா அது வந்து ப்ரேயர்ல தான் நம்ம இருப்போம். அந்த டைம் மொபைல் பார்த்துட்டு மொபைல் நோண்டிட்டு இருக்கிறது பிடிக்காது. ஸோ அதனால ப்ரேயர் ஃபுல்லா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போட்டோ வீடியோ எடுத்தது எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். இவங்க பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சித்தி சித்தப்பா, அதாவது எங்க மாமியாரோட கூட பிறந்த தம்பி இவங்க. ட்ரிஷான் அப்பாக்கு இவங்க வந்து தாய் மாமா, எனக்கு வந்து சித்தி சித்தப்பா வரும். அவங்களும் அப்பதான் கரெக்டா சர்ச்சுக்கு வந்திருந்தாங்க.
ஸோ இப்போ எங்க குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு சர்ச்ல இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். அது இல்லாம இப்போ வந்து நைட் டைம் இல்லையா, லெவன் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால போனதுமே எல்லாரும் தூங்கிடுவாங்க. அதனால அமைதியா தான் இருப்பாங்க. இல்ல அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சேட்டை பண்ணிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் எனக்கு பசிக்குது அப்படி இப்படின்னு மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுட்டே இருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த சர்ச் இந்த ப்ரேயர்ல கண்டிப்பா எல்லாரும் தூங்கிடுவாங்க. அப்படியே சர்ச் சர்வீஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாக்குத்தத்த அட்டைன்னு ஒண்ணு கொடுப்பாங்க. இந்த வருஷத்துக்கு நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் நம்ம காணிக்க வைக்க போவோம் இல்லையா, அப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வசன கார்டு வந்து ஒரு பிளேட்ல வச்சிருப்பாங்க ஃபுல்லா. நம்ம அதுல இருந்து ஒண்ணு எடுக்கணும். எனக்கு என்ன வசனம் வந்துச்சு அப்படின்னா, நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் அப்படிங்கிற வசனம். ட்ரிஷானுக்கு பாத்தீங்கன்னா நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் அப்படிங்கிற வசனம். ட்ரிஷான் அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அப்படிங்கிற வசனம் வந்தது. இதை வச்சு நம்ம ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா, அந்த வசனத்தை சொல்லி சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா இந்த வருஷத்துல நமக்கு அந்த வாக்குத்தத்தத்தின்படியே நமக்கு நடக்கும். அதனால சோ அதனால ஒவ்வொருவருக்கும் இந்த மாதிரி எல்லாருக்கும் வாக்குத்தத்த அட்டை கொடுப்பாங்க. ஸோ சர்ச் ப்ரேயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டீ இல்லைன்னா கேக் அப்படி ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பாதாம் பால் பாதாம் பால் அப்புறம் கேக்கு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச் ஐயா ஐயரமா இருப்பாங்க இல்லையா, ஃபாதர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு வந்து வாழ்த்துவாங்க. அவங்க இந்த ஒன் இயர் ஃபுல்லா நமக்கு சர்ச்ல ப்ரேயர் எல்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வாழ்த்துற விதமா அவங்களுக்கு பொன்னாடை போடுறது, அவங்கள பத்தி யார் யாரெல்லாம் முன்னாடி வந்து நீங்க வாழ்த்தி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாம் போய் மைக்ல பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி பேசுவாங்க. நீங்க ஊழியம் பண்ணது எல்லாம் நல்லா இருந்தது, எங்களுக்கு நல்லாவே பிரசங்கம் நல்லா பண்ணீங்க, மெசேஜ் நல்லா கொடுத்தீங்க, இந்த மாதிரிலாம் அவங்கள சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா சர்வீஸ் முடிஞ்சிருச்சு இல்லையா, முடிஞ்சதுமே குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் கிளம்பி போயிருவாங்க. ஸோ நாங்க கொஞ்சம் பேர் மட்டும் இருந்தோம். அதுலயும் அக்கா, மச்சான், ஆஹ் எங்க மாமியார், நாத்தனார் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நானு, கொழுந்தன், ட்ரிஷான் அப்பா மூணு பேர் மட்டும் தான் இருந்தோம். அது பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் லெமன் வந்து கையில கொடுப்பாங்க. அந்த லெமனை நம்ம அவங்க கையில ஐயாயிரமா கையில கொடுத்து நம்ம தோத்துறோம் அப்படின்னு போட்டோம்னா அது ஒரு பிளெஸ்ஸிங் நமக்கு, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான். ஸோ அதுக்கு தான் எல்லாருமே இப்படி லைன்ல நின்று வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரிஷானு பாத்தீங்கன்னா ஒரு லெமன் எடுத்துட்டு ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸாவது கொடுத்துருப்பாரு போல. ஐயரம்மா சொன்னாங்க, அவன் என்கிட்ட வந்து ஒரு மூணு நாலு வாட்டி கொடுத்துட்டா அப்படி சொல்லிட்டு. நானும் அப்படி பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் தோத்துறோன்னு போட்டு அப்புறம் அந்த லெமனையும் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து ப்ரேயர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படியே நாங்க வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டியும் நான் ப்ரேயர் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் நான் அம்மா வீட்டுல வந்து இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி அம்மா இல்லை, எங்க அம்மா வீட்டுக்கு போனாலே எனக்கு எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய வீட்டுல ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்காகவும் ப்ரேயர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு வருஷமா, நம்மளுடைய குறைகள் எல்லாம் மாறி நிறைகளை கொடுக்குற ஒரு வருஷமா நிச்சயமா இருக்கும். நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான வருஷமா இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. விடிய காலையில வந்ததும் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு படுத்து தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதும் காலையில சாப்பாடு எப்பவும் போல சிம்பிளா இட்லி இல்லைன்னா தோசை அப்படி சாப்பிட்டுட்டு குழந்தைங்க எல்லாருக்கும் ஊட்டிட்டு அப்படி மதியம் லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வீடு எதுக்கு இப்படி மோசமா இருக்கு அப்படிலாம் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருக்கோம். குட்டீஸே அஞ்சு பேரு. நம்ம வீட்டை ஒதுக்கி ஒதுக்கி கிளீன் பண்ணி எப்பவுமே வைக்க முடியாது. அதுவும் ஃபெஸ்டிவல் டைம்ல நிச்சயமா வைக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் மூணு வேளை சமையல் பண்ணி பாத்திரம் கழுவி முடிக்கிறதுக்கே போதும் போதும்னு ஆயிரும். இதுல வீட்டை ஒதுங்க வைக்கிறதுங்கிறது முடியாத காரியம். மத்தபடி மத்த நாள்லாம் வீடு நல்லா நீட்டா தான் இருக்கும். இப்போ நாங்க எல்லாரும் வந்திருக்கிறதுனாலதான் வீடு வந்து இப்படி இருக்கு. அது மத்தபடி கிளீன் பண்ணுங்க, வீட்டை நீட்டா வைங்க, வீட்டை நீட்டா வச்சுட்டு வீடியோ போடுங்க, இப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க. குட்டீஸ்லாம் பாத்தீங்கன்னா அப்பப்ப ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க, அதை தான் அங்கங்க கொட்டி இருக்கும். வே-, ஏதாவது விளையாட்டு ஜாமான் எடுத்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் போட்டது போட்டபடி இருக்கும். இது போக நாங்க சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணியை துவைச்சு காய போடுறது, இவ்வளவு பேர் துணியை மடிச்சு வைக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஒரு வேலைப்பாடான விஷயம். ஸோ பிரியாணி பார்த்தீங்கன்னா நாங்க கடையிலேயே வாங்கிட்டோம். என்ன செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக பக்கெட் பிரியாணி இருக்கு இல்லையா, அது கடையிலேயே வாங்கியாச்சு. அது போக சிக்கன் மட்டும் வாங்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பெப்பர் சிக்கனும் பண்ற மாதிரி பிளானு. பெப்பர் சிக்கன் பார்த்தீங்கன்னா எங்க, என்னுடைய கொழுந்தை வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க எப்பவுமே சூப்பரா சமையல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அஹ் இப்படி ஸ்டவ்வை வந்து ரூம்குள்ளே கொண்டு வந்து வச்சு இங்கேயே வச்சு கடற்கடன்னு எல்லாம் போட்டு கிண்டி சூப்பரா செஞ்சு முடிச்சாச்சு. குழந்தைங்களையும் வச்சுட்டு சமையல் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான். அப்புறம் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சா ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு ஊட்டிருமா, அதுக்கப்புறம் நம்ம பெரியவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாரையும் உட்கார வச்சு அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அப்படியே சாப்பிட வச்சுட்டு இருந்தோம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே டிவி ஓடிட்டே இருக்கும். ஏன்னா அந்த குட்டீஸை வந்து கண்ட்ரோல் பண்றது என்னமோ கொஞ்சம் டிவி மட்டும்தான், இல்லைன்னா மொபைல். இல்ல அப்படின்னா வெளியே விளையாடுங்க அப்படின்னு விட்டோம்னா நல்லா விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே சண்டை வந்துரும். என்னுடைய ஜாமாவை இவ எடுத்துட்டா, எனக்கு இந்த விளையாட்டு ஜாமான் கொடுக்க மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு டிவியை போட்டோம் அப்படின்னா அமைதியா எல்லாரும் உட்காந்து பாத்துட்டு இருப்பாங்க. அதுக்காக எப்பவுமே டிவி ஓடும் அப்படின்னு இல்ல, கொஞ்ச நேரம் நாங்க வெளியே போய் உட்காரும்போது அவங்க வெளியே வந்து விளையாட வைப்போம். ஸோ அவங்க எல்லாரும் இப்ப சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் பெரியவங்க நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருந்தோம். விருந்து அப்படின்னாலே நம்ம வாழை இலையில சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். அதுல எங்க அத்தைக்கு நல்லா கார்டனிங்ல இன்ட்ரெஸ்ட்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ நிறைய வாழை மரம் அப்படிலாம் வச்சிருந்தாங்க. அதுல இருந்து வாழை இலை பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க மாமாவும் தான் போய் அப்படி பறிச்சுட்டு இருந்தோம். இது பாத்தீங்கன்னா செவ்வாழை மரம். உம் செவ்வாழை பழம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா. ஸோ அதனால அது வந்து ரெண்டு கண்ணு வாங்கி வச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த இலையில சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அதை நானும் எங்க மாமாவும் சேர்ந்து தான் கட் பண்ணிட்டு இருந்தோம். எங்க அத்தை மாமா யாருமே பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டே கிடையாது. அஹ் ரொம்ப லக்கி அப்படின்னு நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப லக்கி தான். ஏன்னா நிறைய பேர் வீட்டுல மாமியார் மாமனார் ரொம்ப டார்ச்சர், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படிலாம் சொல்லி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சைட்லாம் சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நான் அந்த விதத்துல கொஞ்சம் லக்கி அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா எங்க வீட்டுல அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டோ இல்ல எதுவுமே கிடையாது. எதுனாலும் உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால எங்க வீடு எப்பவுமே நல்லா ஜாலியா தான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டு அஹ் நல்லாவே ரொம்ப ஃபன்னா இருந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ எல்லாம் சமையல் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்படி வாழை இலையும் கட் பண்ணி வந் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ எல்லாருமே உட்காந்து அப்படியே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு டூ தேர்ட்டி இருக்கும். அப்பதான் ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாருமே ரொம்ப நாள் கழிச்சு அப்படி ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா நம்ம மகாராஷ்டிரால நானு ட்ரிஷான் அப்பா மட்டும் தான் இருக்கிறோம். ட்ரிஷான் அப்பாவும் ஆஃபீஸ் போயிருவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் நிறைய, அதாவது காலையில சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டுமே தனியா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நைட்டு மட்டும் தான் ட்ரிஷான் அப்பா கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அந்த வருஷத்துல ஒரு ரெண்டு மூணு வாட்டி என்னமோ தான் இப்படி எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து சாப்பிடுறது வந்து கிடைக்கும், அந்த சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால அது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருக்கும். எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழையில போட்டு அப்படி சிக்கன் சிக்கன் பிரியாணின்னு அதெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படி பார்த்தீங்கன்னா எங்க அத்தை வந்து பாயாசம் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால அதையும் அப்படியே உட்காந்து பேசிட்டே குடிச்சிட்டு இருந்தோம். எங்க மாமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலி டைப் தான். அது எங்க மாமா கிட்ட நான் ரொம்பவே ஃபன்னா தான் பேசிட்டு இருப்போம். அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நார்மல் வாய்ஸ்லேயே போடணும்னு தான் வச்சிருந்தேன். ஆனா பின்னாடி பார்த்தீங்கன்னா டிவியில சாங் ஓடிட்டே இருந்தது. நம்ம அதோட சேர்த்து போட்டோம்னா காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ அதனால அதை போட முடியல. என்ன அப்படின்னா எங்க மாமா வந்து என்னன்னா நைட் ஆனா சிக்கன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ஹோட்டல் எல்லாம் போய் சாப்பிட்டுட்டு செமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செவனப் வாங்கி குடிப்போம். அந்த செவனப் எல்லாம் குடிக்கவே கூடாது சொல்லுவாங்க. வீட்டுல ஏசியே மாட்டக்கூடாது, ஏசியில நீங்க இருந்தீங்கன்னா சளி எல்லாம் உடம்புலயே தங்கிரும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அது ஏன் மாமா அப்படி, இது ஏன் மாமா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒவ்வொன்றா ஃபன்னா பேசிட்டு இருந்தோம். அவங்களும் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நீங்க மட்டும் சின்ன வயசுல எல்லாமே சாப்பிட்டுருப்பீங்க நல்லா, இப்ப வயசானதுக்கு அப்புறம் மட்டும் எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறீங்களோ அப்படிலாம் சொல்லி கேட்டு பேசி ஃபன்னா பேசிட்டு இருந்தோம். ஆனா ஒரிஜினல் வாய்ஸ் போட முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் ஊருக்கு வரும்போது கண்டிப்பா மாமா கூடனே தனியா ஒரு vlog, fun with மாமனார் அப்படி சொல்லிட்டு ஒரு vlog கண்டிப்பா போடுவோம். எங்க மாமா கூட பேசுறது ரொம்பவே ஃபன்னா இருக்கும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பா நான் உங்களுக்கு அந்த வீடியோல ஷேர் பண்றேன். அதுக்கப்புறம் இப்போ எங்க ரெடி ஆயிருக்கோம் பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து சர்ச்ல உடன்படிக்கை ஆராதனை அப்படின்னு ஒரு ப்ரேயர் இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணிக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நானு, அக்கா, நாத்தனார், அத்தைன்னு எல்லாருமே சேமா சாரி கட்டலாம் அப்படி சொல்லிட்டு ஷாப்பிங் போயிருந்தோம். அது ஆல்ரெடி நீங்க ஷார்ட்ஸ்ல பாத்திருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் மத்த எல்லா சாரியும் நல்லா இருக்கு, இந்த சாண்டல் கலர் மட்டும் நல்லா இல்ல அப்படி சொல்லியிருந்தீங்க. அஹ் நம்ம வந்து ஒரு ஆளுக்கு எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சதை டக்குன்னு எடுத்துடலாம். நாலு பேருக்கு எடுக்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு டைம் ஆகும். அதனால ஒருத்தருக்கு இந்த கலர் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு கலர் சூட் ஆகாது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த வயலட் கலர், அந்த ப்ளூ கலர்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சு. அத்தையும் சாரி கட்டணும் இல்லையா, அப்போ அவங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா கட்டுறதெல்லாம் பிடிக்காது இல்லையா. ஸோ அதனால கிளாத்தும் நம்ம பார்க்கணும், அப்புறம் கலரும் எல்லாருக்கும் சூட் ஆகுதான்னு பார்க்கணும், டிசைனும் பார்க்கணும். ஏதாவது ஒண்ணு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதுல நாலு பீஸ் வந்து சேம் கலர்ல வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு கடை மூடுற வர பத்தரை மணி வரை உட்காந்து சாரி பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலா இந்த சாரி தான் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. இந்த கிளாத்தும் பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாவும் இருந்தது, டிரான்ஸ்பரண்டாவும் இல்ல, அத்தையும் கட்டுறதுக்கு வசதியா இருக்கும் அப்படி சொல்லி தான் ஃபைனலா நாங்க இது சூஸ் பண்ணோம். நீங்க வந்து அந்த ஷார்ட்ஸ்ல பார்க்கும்போது அதுல என்னமோ டல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இப்போ நல்லா இருந்திருக்கும், நல்லா இருக்கு சாரி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்குமே ஷார்ட்ஸ்ல பார்க்கும்போது மத்த சாரி கம்பேர் பண்ணும்போது இந்த இது ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா வந்து அதுக்குரிய நம்ம மேக்கப் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு நம்ம கெட்டும் போது உண்மையிலேயே சூப்பரா இருக்கும் இல்லையா. ஸோ அதனால எனக்கு நல்லா ஈவினிங் நான் கெட்டினதுக்கு அப்புறம் எனக்கு இந்த சாரி நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அம் நாத்தனார் பாத்தீங்கன்னா அவங்க வரல, குழந்தைங்களை வச்சுட்டு ஈவினிங்கும் வர முடியாது. ஏன்னா நைட்டு ஃபுல்லா தூங்கல நம்ம சர்ச்ல இருந்ததுனால. ஸோ அதனால அவங்க வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க மூணு பேர் மட்டும் தான் கட்டியிருந்தோம். சர்ச்ல பாத்தீங்கன்னா உடன்படிக்கை ஆராதனை வந்து ஒரு ஒரு மணி நேரம் நடக்கும். கையில கேண்டில் வச்சு நம்ம வந்து பாட்டு பாடுறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ரேயர் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஐயாயிரமா இருக்காங்க இல்லையா, ஃபாதர் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுல வந்து ப்ரேயர் மீட்டிங் வைப்பாங்க. ஜெப கூட்டம் வந்து இருக்கும். எல்லா சர்ச்லயும் நியூ இயர் அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஜெப கூட்டம் இருக்கும். அது வந்து இந்த வெளியே கிரவுண்ட்ல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேஜ் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதுல வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்படி ஃபேமிலி எல்லாரும் சேர்ல உட்காந்து அந்த ப்ரேயர் மீட்டிங்கை அட்டன் பண்ணிட்டு அதை முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு சர்ச்லேயே தான் சாப்பாடு, அஹ் பரோட்டா, இட்லி, சட்னி, சாம்பார், அப்புறம் சால்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் அப்படியே வாங்கி சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக பஃபே சிஸ்டம் தான். வாங்கி நம்ம வந்து அங்கங்க உட்காந்து எங்கனாலும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வருஷம் நியூ இயர் செலிப்ரேஷன் இப்படிதான் ரொம்ப ஜாலியா போச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Bye, take care.